வணக்கம். Ammavin kural தேடலில் மற்றொரு காணொளியுடன் சந்திக்கின்றோம்.
இந்த வெள்ளை.
மன்னார் பேசாலையில் காற்றாலை திட்டத்தை செயற்படுத்தும் முகமாக அரசு சார்பாக ஆதரவு காட்டப்பட்டு வருகின்றது.
ஏறாதான் ஓ. மத்தல ஆ குட்டியா இருக்காங்க.
அதன் எதிர்ப்பு நடவடிக்கையாக பேசாலை மக்கள் கடந்த சில வருடங்களாக தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். அந்த வகையில் இன்று அரசாங்க அளவையாளர்கள் திணைக்களத்தில் இருந்து அவ்நிலங்களை அளப்பதற்கு அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் இவ்விடத்திற்கு வருகை தருவதை அறிந்த பேசாலை மக்கள் ஊர் கூடி அவ்விடத்தில் ஓர் அமைதி வழி போராட்டத்தை பல மணி நேரங்களாக பொறுமையாக இருந்து எவ்வித பிரச்சனைகளுமின்றி அவர்களை திருப்பி அனுப்புவதற்காக அவ்விடத்தில் ஒன்று கூடியிருந்தனர். இவ்விடத்தில் அதிகளவான போலீசார் சூழ நின்றது குறிப்பிடத்தக்கது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல காணொளியுடன் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றோம்.